விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது KTech solar நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம Madurai மாவட்டம் Madurai டு நத்தம் ரோடு பரளிப்புதூர் அப்படின்ற இடத்துக்கு அருகாமையில் பொதுகம்பட்டி அப்படின்றதான கிராமத்தில் ஒரு 300 அடி போர்வெல் ஆழத்திற்காக 3 HP solar water pump இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். இந்த இடத்துல வீடை ஒட்டியே இருக்கக்கூடிய விவசாய தோட்டம் தான். இந்த நத்தம் பரளிப்புதூர் பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பல விவசாயங்கள் வந்து அதிகமாக இருக்குது. கிட்டத்தட்ட மாந்தோப்பு நிறைய இருக்குது, கொய்யா, அடுத்தால பார்த்திங்கன்னா பப்பாளி, இது மாதிரியான பல விவசாயங்கள் வந்து அதிகப்படியாக நாங்கள் பார்க்குறோம். இந்த விவசாய நிலத்துலையும் மாந்தோப்பு, கொய்யா, இன்னும் மரஞ்செடி கொடிகள், பூஞ்செடிகள் விவசாயம், இது மாதிரியான விவசாய தேவைக்காக இந்த ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். அதே நேரத்தில் இந்த வீட்டை ஒட்டி இருக்கிறதுனால வீட்டில் இருக்கிற ஆடு மாடுகளுக்கு தேவையான தீவன பயிர், அதேமாதிரி அந்த ஆடு மாடுகளை பராமரிச்சுக்கிறதுக்கான தண்ணி, இந்த வீட்டோட தேவைக்கான தண்ணி அப்படின்ற அடிப்படையில் இந்த இடத்துல இந்த 3 HPக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டத்தை Madurai மாவட்டம் பரளிப்புதூர் அருகாமையில் இந்த ப்ராஜெக்டை பண்ணி கொடுத்துருக்கோம். ஆல்ரெடி இந்த பரளிப்புதூரில் ஏற்கனவே ஒரு 2 வருஷமாக ஒரு ப்ராஜெக்ட் ஆல்ரெடி ரன்னிங்கில் இருக்குது. இதுக்கு அடுத்தால நம்ம லிங்கவாடி அப்படின்றதான இடத்துலையும் நம்ம ஒரு ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம். அந்த பக்கம் பாலமேடு ரோட்டில் நம்ம ப்ராஜெக்ட் இருக்குது. இது வந்து அலங்காநல்லூர் பாலமேடு ரோடு தான், பொதுகம்பட்டி அப்படின்றதான கிராமத்தில் தான் பண்ணி கொடுத்துருக்கோம். விவசாய தேவைக்காக ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க உங்களோட விவசாய இடங்களில் போர்வெல் மற்றும் கிணத்துக்காக சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் அமைச்சு கொடுக்குறோம். போர்வெல்லை பொறுத்தளவுக்கு 1000 அடி ஆழம்னா கூட நம்ம சோலாரில் தண்ணி எடுத்துக்க முடியும். இந்த இடத்துல இந்த வீட்டோட ரூப் டாப்லேயே நம்ம சோலார் பேனல் மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கேருந்து டிசி கேபிள் எல்லாமே கீழே எடுத்துகிட்டு போய்ட்டு கண்ட்ரோலர் வந்து நம்ம கீழே வச்சு கொடுத்துருக்கோம், கீழே இருந்தே ஆப்ரேட் பண்ணிக்கிற மாதிரி. எங்களோட கண்ட்ரோலரில் மேனுவல் ஆன் ஆஃப் பண்ண முடியும், மொபைல் மூலமாக கூட ஆன் ஆஃப் பண்ண முடியும். மோட்டாருக்கு தண்ணி இல்லை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிற வசதி இருக்குது. அதே மாதிரி இந்த இடத்துல 300 அடி ஆழத்துக்கு 1.5 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி கிடைக்கிற மாதிரியான ஒரு 3 HP ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். இதுபோல் ஒரு தரமான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் உங்கள் விவசாய நிலத்துக்கும் அமைக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இந்த வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் சம்மந்தமாக இந்த இடத்துல இந்த வாடிக்கையாளர் மிஸ்டர் கண்ணன் அப்படின்றவர் சொல்லக்கூடியதான கருத்துக்களை கவனிக்கலாம் வாங்க.
வணக்கம் சார், நான் Madurai மாவட்டம் அலங்காநல்லூர் பக்கம் பொந்துகம்பட்டி கிராமத்துலேருந்து பேசுகிறேன். இப்போ வந்து நான் பார்த்தீங்கன்னா 400 அடி போர் போட்டிருக்கோம். பக்கத்தில் அழகப்பன் அண்ணன் போட்டிருக்காங்க, கேடெக்கில் இருந்து சோலார் போட்டிருக்காங்க. அதை அவங்ககிட்ட கேட்டேன், இவங்க கேடெக்கில் போடுங்க நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்கள கேட்டு நான் அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணேன். அதே மாதிரி சொன்ன மாதிரி 2 நாளில் வந்து போட்டு கொடுத்தாங்க. 3 HP போட்டிருக்கு. டெலிவரி நல்லாயிருக்கு, பரவாயில்ல, சூப்பராக இருக்குது. நாங்கள் திருப்தியாக இருக்குது. எதிர்பார்த்தது மாதிரி நல்லா இருக்குது. பயப்படாமல் போடலாம். சீக்கிரமாக வேலை முடித்து கொடுத்தாங்க. நல்லா இருக்குது, திருப்தியாக இருக்குது. நன்றி, வணக்கம்.